வணக்கம். ஏஞ்சல் நம்பர் 2222 இந்த நம்பரை நம்ம அடிக்கடி பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது நம்ம கிட்ட இந்த பிரபஞ்சத்துல இருந்து ஏஞ்சல்ஸ் தேவதைகள் தொடர்பு கொள்ளுவாங்க. நமக்கு நடக்க போறிய சில விஷயங்களை முன்கூட்டியே இப்படி சொல்லுவோம் இல்லையா, மனசுல வந்து தோணுச்சு, அப்பவே எனக்கு தோணுச்சு, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் நமக்கு பிரபஞ்சத்துல இருந்து கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ், சமிக்கைகள். அது போல நமக்கு கண்ணில் எப்ப பார்த்தாலும் இந்த 2222 அப்படிங்கிற நம்பர் தென்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா நமக்கு இந்த ஏஞ்சல்ஸ் என்ன சொல்ல வராங்க? அதாவது இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பர்பஸா அலாரம் வச்சோ இல்லைன்னா வந்து பர்பஸா இந்த நம்பர் ஒரு இடத்துல பார்த்தோம், அந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் பார்க்கறதுனாலயோ இந்த நம்பர்ஸ் வந்து நம்ம கிட்ட தொடர்பு கொள்ளுது அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஆட்டோமேட்டிக்காவே இந்த நம்பர்ஸ் நமக்கு தென்படும். ஒரு கார் நம்பராவோ இல்லை கமெண்ட்ஸ்லயோ இல்லை பேப்பர்ல இந்த மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம போற இடத்துல ஏதாவது டோக்கன் நம்பர்ஸ்ல அந்த மாதிரி நமக்கு வந்து இந்த 2222 அப்படிங்கிற நம்பர் தென்படுது அப்படின்னா உங்ககிட்ட ஏஞ்சல்ஸ் என்ன சொல்ல வராங்க, நீங்க ஃபினான்ஷியலா நல்லா ஒரு ஸ்டேபிள், அதாவது ஒரு நிலைக்கு வர போறீங்க அப்படின்னு அர்த்தம். இதுக்கு நீங்க கவலைப்படாம இருங்க. நீங்க வந்து தனிமையில அதிகமா யோசிப்பீங்க, உங்களுக்குன்னு யாரும் இல்லை அப்படின்னு சிந்திப்பீங்க. அதனாலதான் உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற இந்த தேவதை உங்களுக்காக இருக்கேன், உங்களுக்கு முன்னேற்ற பாதையில செல்ல நான் உறுதுணையாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர்ஸ் தான் இந்த 2222 அப்படிங்கிற நம்பர். இந்த நம்பர்ஸ்ல இன்னொரு ஸ்பெஷலைஸ்டு இருக்கு, அதாவது பார்ட்னர்ஷிப் நம்பர். இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு சோல் ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ஆல்ரெடி நீங்க நல்லா பழகுனவங்களை விட்டுட்டு வந்திருக்கலாம், இல்ல உங்களுக்கான சோல்மேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்டான கரெக்டான ஒரு பர்சனை ஏஞ்சல்ஸ் உங்களுக்காக ஒரு ஃப்ரெண்ட்லியா கொடுக்குறாங்க. அதாவது உங்களுடைய தனிமை இனிமே கிடையாது. நீங்க தொழிலா இருந்தாலும் ஒரு பார்ட்னர்ஷிப்ல நம்ம செய்ய போறோம் அப்படின்னு நீங்க சிந்திச்சீங்க அப்படின்னாலும் அதுக்கு வந்து சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர் தான் இந்த 2222. இந்த நம்பர் நீங்க பார்க்கும்பொழுது எல்லாமே உங்களுக்கான வேலையில நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஃபினான்ஷியலா நீங்க நல்லா ஸ்டேபிள் ஆகுவீங்க. அதே போல திருமணம் சக்சஸ் ஆகவோ இல்ல உங்களுக்கு பிடித்த உங்களுடைய சோல்மேட் மீட் பண்றதுக்கான வாய்ப்பாகவும் இந்த ஏஞ்சல் அமைத்து தருவாங்க. அதோடு சேர்த்து உங்களுக்கு ஆல்ரெடி பழகிட்டு இருக்க அந்த சோல்மேட் மேல எதுவும் மனஸ்தாபம் ஏற்படுது அப்படின்னா ஏஞ்சல் உங்களுக்கு நல்ல வழி காட்டுறாங்க. ஸோ அவங்கள உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் நீங்க அவங்கள அவாய்ட் பண்ணிடலாம். அதாவது நம்ம அவங்களால கவலைப்பட மாட்டோம். நிச்சயமா அவங்களால நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷ பயணமா போகும். நம்மளுடைய அடுத்த கட்ட நிலை ரொம்ப அழகா ஆகிறதுக்கு அந்த பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால உங்களுடைய சோலுக்கு சம்பந்தப்பட்ட உங்களுடைய கேரக்டருக்கு சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி ரிலேட்டடா இருக்கிறவங்கள தான் ஏஞ்சல் வந்து உங்களுக்காக அறிமுகம் செய்வாங்க. ஆல்ரெடி வந்து உங்களுக்கு உண்டான சில விஷயங்கள், சில மன திருப்தியின்மை, அதாவது நீங்க தனிமையில இருக்கிறதுக்கான முன்னாடி இருக்க ரீசன்ஸ், இது எல்லாமே பாஸ்ட். இது எல்லாமே நினைத்து நினைத்து ஃபியூச்சரை நீங்க குழப்பிக்காதீங்க. எல்லாத்துக்கும் உறுதுணையா நாங்க இருக்கோம் அப்படின்னு பிரபஞ்சத்துல இருந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடைக்குது. ஸ்பிரிச்சுவலா பாத்தீங்க அப்படின்னா டிவைன் எனர்ஜியோட நல்ல ஒரு கனெக்டிவிட்டி வந்து கிடைக்குது. இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு தெரியும் பொழுதெல்லாம் உங்களுக்கான ஸ்பிரிச்சுவல் லைன் நல்ல ஒரு வெளிச்சத்துக்கு வருது. உங்களுடைய ஃபினான்ஷியல் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வருது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாமே வந்து சூப்பரா அமையுது. நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியான ஒரு தேடுதல் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். இது போல நீங்க angel card, tarot card reading உங்களுக்கு பர்சனலைஸ் பண்ணணும், இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க அப்பாயின்மெண்ட் பேஸ்ல என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இது போல இன்னும் நிறைய வீடியோஸ்ல பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு. நன்றி.